அனைவருக்கும் வணக்கம். கிராம ஊராட்சி செயலாளர் பணிக்கான அந்த நேர்காணல் ஷார்ட் லிஸ்ட்டில் பல பேருக்கு பலவிதமான குழப்பங்கள் நீடிச்சிட்டு இருக்குது. அதுக்கு ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லாமல் செலக்ட் ஆகிருக்கவங்களுக்கு ஃபோனுக்கு மெசேஜ் வந்திருக்கு. ஒரு சில டிஸ்ட்ரிக்ஸ்லேருந்து கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் பண்ணி பேசியிருக்காங்க. ஸோ நீங்கள் செலக்ட் ஆகிருந்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் சான்ஸ் வந்து இன்றைக்கி ஈவினிங்குள்ளே உங்களுக்கு மெசேஜ் வந்திருக்கும் ஃபோனுக்கு. அது வந்திருந்தாலே முக்கால்வாசி உங்களுக்கு கண்டிப்பாக ஹால் டிக்கெட்டை நீங்கள் என்ன செஞ்சிடலாம், டவுன்லோட் பண்ணுறது கரெக்டாக இருந்திருக்கும். ஒரு சில பேருக்கு ரெக்கார்ட்ஸ் not ஃபவுண்டுன்னு வருது. ஸோ இந்த வெப்சைட்டில் வந்து ஒரு சில கரெக்ஷன்ஸ் அண்ட் எரர்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் மண்டே வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஒரு சில பேர் இந்த ரெக்கார்ட்ஸ் not ஃபவுண்டுன்னு வருதில்ல, அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் மண்டே வரைக்கும் வெயிட் பண்ணி பாருங்கள். ரெண்டாவது, இந்த 10th mark ஷீட்டை வச்சு ஒரு சில மார்க்கை வச்சு ஒரு சில உங்களுக்கு டவுட்ஸ் இருக்கும், அதை நம்ம கிளியர் பண்ணிடுவோம். இது எல்லாமே வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வேரியேஷன்ஸான போஸ்டிங்ஸ் இருக்கும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு வந்து இப்போ ஒரு சில டிஸ்ட்ரிக்ஸில் வந்து 50 போஸ்டிங்ஸ் இருக்கும், ஒரு சில டிஸ்ட்ரிக்ஸில் வந்து 33 போஸ்டிங்ஸ் இருக்கும், ஒரு சில போஸ்டிங்ஸ் வந்து 20, 25ன்னு கூட இருக்கும். அதில் பிசி, எம்பிசி, அதில் விமன் ப்ரிப்ரேஷன், விமனுக்கு வேறு இருக்குது ரிசர்வேஷன். அது மட்டும் இல்லாமல் அதில் முன்னுரிமை வேறு இருக்குது. ஸோ அதுதான் உங்களுக்கு நல்ல மார்க் எடுத்தும் ஒரு சில பேருக்கு கிடைக்காம இருக்கும். ஒரு சில பேர் கம்மியான மார்க் எடுத்திருப்பாங்க, அவங்க நாமினேட் ஆகியிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் தான் இதுக்குள்ளே இருக்க ஒரு இடர்பாடுகள், புரியுதுங்களா? அதனால் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா அடுத்தடுத்த தேர்வை நோக்கி நீங்கள் செல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த தேர்வுக்கு செலக்ட் ஆகக்கூடிய மாணவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா இந்த நேர்காணலை எவ்வளோ எளிமையாக அணுகணும் அப்படின்றதான் ரொம்ப முக்கியம். இப்போ நீங்கள் எடுத்திருக்க மார்க்கை வந்து 85%க்கு கன்வெர்ட் பண்ணுவாங்க. இப்போ இதில் கொடுத்துருக்க மாதிரி 68% வந்து நீங்கள் எடுத்திருக்கீங்க ஒரு டிஸ்ட்ரிக்டில் அப்படின்னா, இப்போ ஏன்னு ஒரு டிஸ்ட்ரிக்ஸ் இருக்குது, அதில் வந்து நீங்கள் 68% எடுத்திருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதாவது 500க்கு 400 மதிப்பெண்கள் பெற்றிருக்கீங்க நீங்கள் 68% 85க்கு. ஆனால் இன்னொரு டிஸ்ட்ரிக்ஸில் வந்து 65க்கு ஒருத்தர் செலக்ட் ஆயிருக்கார் அப்படின்னா அவருக்கு அங்கே முன்னுரிமை இருந்திருக்கும், கம்யூனல் வைஸ் ரிசர்வேஷன் இருந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் அங்கே வேக்கன்சி வந்து இன்க்ரீஸாக கூட இருந்திருக்கும். அப்போ அந்த 3 ஃபேக்டர்ஸ் மட்டும்தான் இங்கே வந்து என்ன செய்யுது, உங்களுக்கு அந்த இடர்பாடுகளை ஏற்படுத்துது போஸ்டிங்ஸில் அந்த மார்க் டிஃப்ரென்ஸை வச்சு. புரியுதுங்களா? ஒன்று, அங்கே இருக்க வேக்கன்சி, நம்பர் ஆஃப் வேக்கன்சி கம்மியாக இருந்தால் கட் ஆஃப் கூடும், நம்பர் ஆஃப் வேக்கன்சி அதிகமாக இருந்தால் கட் ஆஃப் லோ ஆகும். அப்போ ஒரு சில டிஸ்ட்ரிக்ஸில் வந்து 435க்கும் கிடைக்கும், ஒரு சில டிஸ்ட்ரிக்ஸில் வந்து 460க்குமே வந்திருக்காது. காரணம் வந்து என்ன அப்படின்னா இதான் ரீசன். அங்கே வந்து கண்டிப்பாக உங்களுக்கு போஸ்டிங்ஸ் வந்து கம்மியாக இருக்கும்.
இது முதல் பிரச்சனை. ரெண்டாவது என்ன அப்படின்னா, நீங்கள் வெப்சைட்டில் செக் பண்ணும்போது ஒரு சில பேருக்கு வந்து ரெக்கார்ட்ஸ் not ஃபவுண்டுன்னு வந்திருக்கு. அவங்க எல்லாமே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா டேட்டா வந்து எரர்ஸாக காட்டுது. உங்களுக்கு மண்டேக்குள்ளே, அதாவது திங்கக்கிழமைக்குள்ளே உங்களுக்கு அது ரெக்டிஃபை ஆயிரும். வெயிட் பண்ணுங்கள். மூணாவது என்ன அப்படின்னா, கண்டிப்பாக நீங்கள் கொண்டு போகக்கூடிய சான்றிதழ்கள் அனைத்துமே ஒரிஜினலும் வேணும், அதுக்கு உண்டான ஜெராக்ஸும் வேணும், அந்த ஜெராக்ஸில் செல்ஃப் அட்டஸ்டடும் வேணும். அது மட்டும் இல்லாமல் நடப்பு நிகழ்வுகள் கண்டிப்பாக படிச்சுட்டு போங்க. இப்போ நீங்கள் ஒரு பர்டிகுலர் ஒரு டிஸ்ட்ரிக்டில் இருக்கீங்கன்னா அந்த டிஸ்ட்ரிக்டில் எத்தனை நகராட்சிகள் இருக்குது, எத்தனை பேரூராட்சிகள் இருக்குது, எவ்வளோ மக்கள் தொகை இருக்குது, அது மட்டும் இல்லாமல் அது எந்த சட்டமன்ற தொகுதி, எந்த நாடாளுமன்ற தொகுதிக்கு கீழே வருது, அதில் இப்போ யார் எம்பி எம்எல்ஏவாக இருக்கா, அந்த டீட்டெயிலும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னா ஒரு காலி பணியிடத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 நபர்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க. இப்போ நான் ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன். அரியலூர் வந்து பார்த்தீங்கன்னா 33 வேக்கன்சி இருக்கும். அந்த 33 வேக்கன்சியை நீங்கள் 1 அதாவது ஒரு காலி பணியிடத்திற்கு 5 பேர், கிட்டத்தட்ட ஒரு 40 பேரும் கூட வச்சுக்கோங்க. அப்போ 40 × 5 பார்த்துக்கோங்க, புரியுதுங்களா? அப்போ 200 பேரை கூப்பிடுவாங்க. அந்த 200 பேருக்கும் ஒரே மாதிரி கேள்விகள் கேட்க முடியாது. ஒரு சில பேருக்கு உள்ளாட்சி அமைப்புகள் தொடர்பாகவும் கேள்விகள் வரும், ஒரு சில பேருக்கு கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டான ஒரு கேள்விகள் வரும், ஒரு சில நபர்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா அவங்க கிராமத்தை வச்சு ஒரு சில கேள்விகள் வரும். எடுத்துக்காட்டுக்கு. அப்போ நீங்கள் உள்ளாட்சி அமைப்புகளை பற்றியும் படிச்சுட்டு போயிருக்கணும். உள்ளாட்சி அமைப்புகளை பற்றி நீங்கள் தெளிவாக படிக்கணும் அப்படின்னா 9ஆம் வகுப்பு சமூக அறிவியல் பாடத்திட்டத்தில் உள்ளாட்சி அமைப்புகள்னு ஒரு பாடம் இருக்குது. அந்த பாடம் தொடர்பாக கூட நம்ம வீடியோ கொடுத்துருக்கோம். திருப்பி கூட அந்த வீடியோ நம்ம ரீடெலிகாஸ்ட் பண்ணுவோம். அந்த பாடத்துலேருந்து கூட ஒரு சில கேள்விகள் வரலாம். உள்ளாட்சி அமைப்புகளின் தந்தை யார் அப்படின்னு கூட கேள்விகள் வரலாம். உள்ளாட்சி அமைப்புகளுக்கான சரத்துகள் என்னென்ன, கிராம திட்டத்துக்கான நோக்கங்கள் என்ன, இது எல்லாமே வரிசையாக அங்கே கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் மத்திய அரசால் கிராம பஞ்சாயத்துக்கு அமைக்கப்பட்ட கமிட்டிகள் யார், அசோக் மேத்தா கமிட்டியாக இருக்கட்டும், பல்வேந்திராயா கமிட்டியாக இருக்கட்டும், LV Singhvi committee, G Rao committee போன்ற கமிட்டிகள் எல்லாமே எதுக்காக ஃபோன் பண்ணாங்க, அவங்க என்னென்ன 3 டயர்ஸு 2 டயர்ஸு சிஸ்டத்தெல்லாம் கொண்டு வந்தாங்க, இது எல்லாமே உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம கொடுக்குறோம். இந்த ரிசல்ட்டு கொஞ்சம் வெப்சைட்டில் கொஞ்சம் எரர்ஸாக இருக்குது, அதாவது சர்வர் கொஞ்சம் டவுனாக இருக்குது, கொஞ்சம் ரீசெக் பண்ணிக்கோங்க. திருப்பி சொல்கிறேன், இந்த வீடியோ நான் கொடுக்குறதுக்கு முக்கியமான நோக்கம் என்னென்னா, வெப்சைட் வந்து கொஞ்சம் ஸ்லோவாகவும் டவுனாகவும் இருக்குது, ரெக்கார்ட்ஸ் வந்து கரெக்டாக காட்ட மாட்டேங்குது. அதனால் தயவு செய்து ரீசெக் பண்ணிக்கோங்க மண்டே ஒரு தடவை, புரியுதுங்களா? அடுத்து இந்த ரெக்கார்ட்ஸ் not ஃபவுண்டுன்னு உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னாலே அவங்களும் மண்டே வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். செலக்ட் ஆகிருக்கவங்களுக்கு 12ஆம் தேதி தான் மேக்ஸிமம் எல்லாத்துக்கும் டேட் கொடுத்துருக்காங்க. 12ஆம் தேதி நமக்கு இன்னும் டைம் இருக்குது. அந்த 12ஆம் தேதிக்குள்ளே உங்களுக்கான அந்த கல்வி தகுதி சான்றிதழை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அந்த உங்களுக்கு வெளியிடப்படக்கூடிய அந்த அழைப்பாணையில் விண்ணப்பதாரருக்கான அறிவுரைகள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதாவது உங்களோட பேர், உங்களோட அட்ரஸ்ஸு, உங்களுடைய எல்லா டீட்டெயிலும் கொடுத்துருப்பாங்க. எங்கே இன்டர்வியூ நடக்க போகுதுன்னு அந்த இடமும் கொடுத்துருப்பாங்க. எத்தனை மணிக்குன்னு கொடுத்துருப்பாங்க. இப்போ இன்டர்வியூ வந்து 10 மணிக்கு நடக்குதுன்னா நீங்கள் 9:30க்கெல்லாம் உள்ளே போயிடணும். புரியுதுங்களா? அதாவது ஆஃப் அன் ஹவர் முன்னாடியே வர சொல்லியிருக்காங்க. எலக்ட்ரானிக்கல் டிவைஸ் வந்து உள்ளே கொண்டு போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் ஒரு சில டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. அதை என்னென்னு பார்த்துருவோம். விண்ணப்பதாரர்கள் அசல் ஆவணங்களுடன் நேர்காணல் அழைப்பு கடிதத்தை கொண்டு வர வேண்டும். உங்கள்கிட்ட இருக்க என்னென்ன நீங்கள் அப்ளை பண்ணும்போது என்னென்ன சான்றிதழ் கொடுத்துறீங்களோ அதற்கான அசல் சான்றிதழோடு வரணும். எடுத்துக்காட்டு கல்வி தகுதிக்கான சான்று. நீங்கள் அதில் அப்ளை பண்ணும்போது 10th வரைக்கும் கொடுத்துருந்தீங்கல்ல, 10த்துக்கு அப்புறம் நீங்கள் 12th முடிச்சிருந்தாலோ, டிகிரி முடிச்சிருந்தாலோ, யூஜி, பிஜி, பிஎட்டு நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் அனைத்து சான்றிதழும் கையில் கொண்டு போய்க்கோங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் கொண்டு போனத சான்றிதழ் அவங்க 10th வரைக்கும் தான் செக் பண்ணுவாங்கன்னு கிடையாது. ஏன் அப்படின்னா உங்களுடைய ஏஜை கண்டுபிடிக்கிறதுக்கு, அதாவது பிறந்த தேதியை கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்கள் இப்போ டிசியை ப்ரொடியூஸ் பண்ணிங்கன்னா அந்த டிசி நீங்கள் எதை லாஸ்ட்டு படிச்சிங்களோ, அதாவது யூஜி படிக்கும்போது டிசி கொடுத்துருப்பாங்க, அல்லது நீங்கள் பிஜி வரைக்கும் படிச்சிங்கன்னா அதுக்கு டிசி கொடுத்துருப்பாங்க. அந்த டிசி எவிடன்ஸை வச்சு தான் அந்த 34 வயசுக்குள்ளே நீங்கள் இருக்கீங்களான்னு சொல்லி அவங்க செக் பண்ணுவாங்க. நான் திருப்பி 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 சொல்கிறத தான். அந்த 34 வயசுக்குள்ளே இருக்கிறேன்னு நீங்கள் செக் பண்ணுறதுக்கு காரணம் வந்து இந்த டிசி உதவும். அதாவது பர்த் சர்டிஃபிகேட்டை வச்சு தான் அந்த ஏஜை கால்குலேட் பண்ணுவாங்க. அதனால் அது மஸ்ட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த ஜாதி சான்றிதழ், பாஸ்போர்ட் அளவு புகைப்படம், அதாவது 2 பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ரீசெண்டாக எடுத்தது கையில் வச்சுக்கோங்க. பேக்ரவுண்ட் வந்து அந்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவில் பேக்ரவுண்ட் வந்து கொஞ்சம் நீட்டாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க, ப்ளராக இருக்க மாதிரி எடுக்காதீங்க. அடுத்து பிறப்பு சான்றிதழ் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். பிறந்த தேதிக்கான அசல் அடையாள சான்று. அசல் அடையாள சான்று நீங்கள் பான் கார்டை கொண்டு போகலாம், அப்படின்னா டிசி இருக்கும். நீங்கள் பர்த் சர்டிஃபிகேட் வச்சுருந்தா கூட அது கூட ஓகே தான். இதெல்லாம் மஸ்ட்டு நீடு. இது எல்லாமே ஒரிஜினல் இருக்கணும், 2 செட்டு ஜெராக்ஸ் இருக்கணும். அந்த ஜெராக்ஸை செல்ஃப் அட்டஸ்டட் போட்டிருக்கணும். இதான் ரொம்ப முக்கியம். செல்ஃப் அட்டஸ்டட் ரொம்ப ரொம்ப முக்கியம், மறந்துடாதீங்க. அடுத்து முன்னுரிமை சான்றிதழ் ஏதேனும் இருப்பின் அதற்கான சமர்ப்பிக்க வேண்டும். முன்னுரிமை சான்றிதழ்னா தமிழ் வழியில் படித்தவங்களுக்கு முன்னுரிமை கொடுத்துருப்பாங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு 4% ரிசர்வேஷன் இருக்குது. அதற்கான சான்றிதழ் வச்சுருந்தாங்கன்னா அதையும் நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணணும். அடுத்து வந்து எக்ஸ் சர்வீஸ்மேன் இருக்குது, அவங்களுக்கான முன்னுரிமை சான்றிதழ் இருந்துச்சுன்னா அதையும் நீங்கள் என்ன செய்யணும், ப்ரொடியூஸ் பண்ணணும். இதைத்தான் சொல்லியிருக்காங்க. அடுத்த நேர்காணல் நடைபெறும் இடத்திற்கு 30 நிமிடத்திற்கு முன்னதாகவே ஆஜராகுமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். ஆஃப் அன் ஹவர் முன்னாடியே போயிருங்கன்றாங்க. நேர்காணல் நடைபெறும் இடத்திற்கு 30 நிமிடத்திற்கு முன்னதாகவே ஆஜராகுமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். விண்ணப்பதாரருடன் வரும் பெற்றோர் அல்லது மற்றவர் நேர்காணல் நடக்கும் அறைக்குள் அனுமதிக்கப்பட மாட்டார்கள் அல்லது அனுமதிக்கப்பட முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க.
அப்போ உங்களோட வரவங்க வெளியே வெயிட் பண்ணலாம், அந்த கேம்பஸ்க்கு வெளியே வெயிட் பண்ணலாம், உள்ளே அலோடு இல்லை அப்படின்னு டீட்டெயிலாக கொடுத்துட்டாங்க. ஆஃப் அன் ஹவர் முன்னாடியே போயிருங்க. ஏன்னா ஆஃப் அன் ஹவர் நீங்கள் டிலேவாக போனீங்கன்னா எக்காரணம் கொண்டும் உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க, உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. அதை முதல் புரிஞ்சுக்கணும். மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு 10 மணி டு அந்த 12 மணிக்குள்ளே தான் பேஜ் வைஸ் கொடுத்துருப்பாங்க. மேக்ஸிமம் 10 மணினா நீங்கள் 9:30க்கு போக பாருங்கள், 11 மணினா அந்த 10:30க்கு உள்ளே போக பாருங்கள். மேக்ஸிமம் அந்த 1 ஹவர் கேப்பில் தான் அவங்க என்ன செய்வாங்க, இன்டர்வியூ உங்களுக்கு கொடுத்துட்டே இருப்பாங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக எலக்ட்ரானிக் டிவைஸ், செல்ஃபோன் உள்ள not allowed, அதை நல்லா புரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? மறுபடியும் ரிசல்ட்டை ரீசெக் பண்ணுங்கள் மண்டே. இது எதுக்கு சொல்கிறேன்னா, நேற்று ஒருத்தவங்களுக்கு வந்து நாட் செலக்டட்னு வந்துச்சு, பட் ஆனால் மெசேஜ் வந்துடுச்சு. அந்த மாதிரி ஒரு சில கம்யூனிகேஷன்ஸ் கேப் இருக்குது. ஸோ நீங்கள் ரீசெக் பண்ணுறது ரொம்ப நல்லது மண்டேக்குள்ளே.